மன்னாரில் நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மீது போலீசார் கண்மூடித்தனமான தாக்குதல், பலர் காயம். எந்த அழுத்தத்துக்கும் அடிபணியவே மாட்டேன், அமெரிக்காவில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. ஜனாதிபதிக்கும் ஐநா பொதுச் செயலாளருக்கும் இடையிலான சந்திப்பு. இலங்கை அரசின் முற்போக்கான செயற்திட்டத்திற்கு பாராட்டு. சாவகச்சேரி மோட்டார் சைக்கிள் விபத்து மற்றும் ஒரு சிசிடிவி காணொலி வெளியானது. பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரம் கூடாது, ஐநாவில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாஹூ உரை. மன்னாரில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முதல் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில் போலீசார் மேற்கொண்ட தாக்குதலில் பெண்கள், ஆண்கள் என பலர் காயமடைந்திருக்கின்றனர். மன்னாரில் காற்றாலை மின் செயற்திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற நிலையில் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலைகளை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றது. இந்த நிலையில் குறித்த காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் கொடூரமான தாக்குதலை மேற்கொண்ட நிலையில் பலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மக்களின் விருப்பத்திற்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் செயற்படுத்த மாட்டோம் என தெரிவித்த ஜனாதிபதி கடந்த மாதம் குழு ஒன்றை அமைத்து மக்களின் கருத்துக்களை உள்வாங்கி நல்ல ஒரு தீர்வை வழங்குவதாக தெரிவித்திருந்தார். இவ்வாறான பின்னணியில் நேற்று முன்தினம் ஜனாதிபதி மக்களின் எதிர்ப்பை மீறியும் மக்களின் கருத்துக்களை மதிக்காது தொடர்ச்சியாக காற்றாலை சீர்திட்டங்களை மேற்கொள்ளுமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் இரவு பத்து மணியளவில் முதல் கட்டமாக அமைதியான முறையில் காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்ட போதிலும் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டு மணியளவில் இரண்டாவது காற்றாலை உதிரி பாகங்கள் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் வீதிகளில் இறங்கி தடுக்க முற்பட்ட நிலையில் போலீசார் கொடூரமாக பெண்கள் அருட்தந்தையர்கள் என அவர்கள் மீதும் தாக்குதல் மேற்கொண்டு கூட்டத்தை கலைக்க முற்பட்டனர். அதே நேரம் போராட்டக்காரர்களை தடுப்பதற்காக விசேட அதிரடிப்படையினரையும் பயன்படுத்தி ஆயுத முனையில் போராட்டக்காரர்களை அச்சுறுத்தி தாக்கி காற்றாலை உதிரி பாகங்களை கொண்டு சென்றுள்ளனர். குறிப்பாக சில பெண்கள் மீது கால்களால் மிதித்தும் தடிகளால் அடித்தும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் தாக்குதலுக்கு உள்ளானவர்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்களின் அபிலாஷைகள் மற்றும் நம்பிக்கைகளுடன் மாத்திரமே தான் கட்டப்பட்டிருப்பதாகவும் தற்போதைய அரசு ஒரு வருடத்துக்கு முன்னர் இந்த அரசை தெரிவு செய்து மக்கள் வைத்துள்ள அபிலாசைகளை நிறைவேற்றுவதில் எந்த ஒரு அழுத்தத்துக்கும் அடிபணிய தயாராக இல்லை என்றும் ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்திருந்தார். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை, சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்தல், செயற்திறனான அரசு சேவையை ஏற்படுத்துதல் மற்றும் மோசடி மற்றும் ஊழலை முடிவுக்கு கொண்டு வருதல், போதைப் பொருட்களுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுதல் மற்றும் ஒரு வருட குறுகிய காலத்தில் ஒரு சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குதல் ஆகியவற்றில் தற்போதைய அரசு ஒரு தீர்க்கமான திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து துறைகளிலும் இந்த சாதனைகள் முன்னோக்கி கொண்டு செல்லப்படுமே தவிர எந்த காரணமும் கொண்டு திருப்பி அமைக்கப்படாது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாடு எதிர்கொள்ளும் அடுத்த சவால் அடைந்த பொருளாதார வெற்றிகள் நாட்டு மக்களை செல்வதை உறுதி செய்வதாகும் என்றும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் அந்த நோக்கத்தை மனதிற்கொண்டு தயாரிக்கப்படுகின்றது எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அமெரிக்க நேரப்படி நேற்று முன்தினம் பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஸ்டெடன் ஜலண்ட் கலைக்கூடத்தில் நடைபெற்ற அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பில் பங்கேற்ற போது ஜனாதிபதி anurakumara dissanayake இதனை தெரிவித்திருந்தார். நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகம் ஏற்பாடு செய்த இந்த கூட்டத்தில் இலங்கை தொழில் வல்லுநர்கள் உட்பட அமெரிக்காவில் வசிக்கும் பெருந்தொகையானவர்கள் பங்கேற்றது. அவர்களின் பிரச்சினைகளுக்கு இங்கு ஆராயப்பட்டதோடு இலங்கையின் புதிய பொருளாதார மாற்றத்திற்கான ஜனாதிபதியின் அர்ப்பணிப்பு பாராட்டப்பட்டது. இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் புதிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றம் குறித்து அவர்களுக்கு தெளிவுபடுத்திய ஜனாதிபதி இலங்கைக்கு அச்சமின்றி வந்து முதலீடுகளை செய்வதன் மூலம் நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்துக்கு பங்களிக்குமாறு அவர்களிடம் கோரினார். ஜனாதிபதி anurakumara dissanayake ஆற்றிய முழு உரையை பின்வருமாறு: கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு நான் நியூயார்க் நகரில் இலங்கையர்களை சந்தித்து கலந்துரையாடினேன். கடந்த வருடம் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நாங்கள் அடைந்த வெற்றியில் வெளிநாடுகளில் உள்ள இளைஞர்கள் பெரும் பங்காற்றினர். அதற்காக நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். கடந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து புதிய அரசாங்கத்தை அமைக்க நீங்கள் ஏன் முடிவு செய்தீர்கள்? அந்த முடிவு ஒரு சாதாரண முடிவு அல்ல. நாங்கள் தலைமுறை தலைமுறையாக அரசியல் உரித்துள்ள குழு அல்ல. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகளை பெற்ற ஒரு இயக்கம். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் பாரிய வெற்றி பெற்றோம். அதைத் தொடர்ந்து நடந்த பொது தேர்தலில் விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் இலங்கை வரலாற்றில் அதிக எண்ணிக்கையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் நாங்கள் ஒரு பெரிய வெற்றியை பெற்றோம். அந்த வெற்றியை அடைந்து வருடம் கடந்துவிட்டது. இந்த அரசாங்கம் எந்த நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது? அந்த நோக்கத்திற்கு ஏற்றவாறு முடிவுகள் எட்டப்பட்டதா இல்லையா? அதன் அடிப்படையில் கடந்த ஆண்டு குறித்து மீளாய்வு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு பங்களிக்காத மற்றும் அதை எதிர்த்த குழுக்களின் அளவுகோல்களால் நம்மை அளவிட நாங்கள் தயாராக இல்லை. இந்த மாற்றத்திற்கு வழிவகுத்த காரணிகளை கொண்டே எம்மை பற்றி தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் வெளிநாட்டில் வாழ்ந்தாலும் தம் நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பற்றி எழுதினால் நாடு வங்குரோத்தடைந்த காலகட்டமாக அது எழுதப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி கடனை செலுத்த மாட்டோம் என்று அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவித்தது.
அனைத்தும் வீழ்ச்சியடைய தொடங்கின. அபிவிருத்தி திட்டங்கள் பாதியில் நின்றுவிட்டன. தொழில் வல்லுநர்கள் நாட்டை விட்டு வெளியேறத் தொடங்கினர். சாதாரண மக்கள் தங்கள் அன்றாட வாழ்க்கையை மேற்கொள்ள போதுமான வருமானம் இல்லாத சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. பொருளாதார ரீதியாக ஒரு நாட்டிற்கு ஏற்படக்கூடிய அனைத்து பேரழிவு சூழ்நிலைகளும் எழுந்தன. இது எத்தகையதென்றால், இலங்கையில் முதல் முறையாக ஆட்சியாளரை மக்களே தூக்கி எறிந்தனர். சுதந்திரத்திற்கு பின்னர் நம் வீட்டில் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தேர்தல்கள் மூலம் ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. இருப்பினும் இலங்கையில் முதல் முறையாக மக்கள் தெருக்களில் இறங்கி தேர்தல் இல்லாமல் ஆட்சியாளர்களை துரத்தியடித்தார்கள். இது பொருளாதாரத்தில் ஒரு பெரிய நெருக்கடியை உருவாக்கியது. அதனால் அந்த பொருளாதார நெருக்கடியை தணித்து இலங்கையில் மீண்டும் ஒருபோதும் நடக்காத வகையில் ஸ்திரத்தன்மையை உருவாக்குவதே எங்களுக்கு பிரதான சவாலாக இருந்தது. ஒரு வருடத்தில் நமது நாடு இழந்த பொருளாதார நெருக்கடியில் கணிசமான அளவை சீரமைத்து ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடிந்துள்ளது. இன்று பொருளாதார நெருக்கடியை மிக வேகமாக தணித்த நாடாக இலங்கை அறிமுகப்படுத்தப்பட தொடங்கியுள்ளது. இது சர்வதேச நிதி நிறுவனங்கள் வெளியிட்ட அறிக்கைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற பொருளாதார வீழ்ச்சியில் அது நாட்டிற்கு இழந்த ஒரு தசாப்தமாகின்றது என பொருளாதார நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். அதாவது ஒரு நாடு அதன் முன்பிருந்த நிலையை அடைய பத்து ஆண்டுகள் செல்லும். இருப்பினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை கொண்டிருந்த பொருளாதாரத்தை அடுத்த ஆண்டு எட்ட முடியும் என தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க் சென்றுள்ள ஜனாதிபதி anurakumara dissanayake ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு நியூயார்க் நகரில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் அமெரிக்க நேரப்படி நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தை சென்றடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் மரியாதையுடன் வரவேற்றதுடன் பின்னர் அவர்கள் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கையின் புதிய பொருளாதார சீர்திருத்த செயல்முறையின் முன்னேற்றம் இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் புதிய தளத்திற்கு உயர்த்துவதற்காக அரசு தற்போது செயற்படுத்தி வரும் செயற்திட்டங்கள் குறித்தும் ஜனாதிபதி அனுரகுமார ஐநா பொதுச் செயலாளரிடம் விளக்கினார். இலங்கை அரசின் புதிய முற்போக்கான செயற்திட்டத்தை பாராட்டிய பொதுச் செயலாளர் அதற்காக ஐக்கிய நாடுகள் சபை முன்னிற்பதாகவும் முழு ஆதரவையும் தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி முன்னாள் பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய ஆகியோருடன் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் என பலரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்து தொடர்பிலான மற்றும் ஒரு சிசிடிவி காணொலி வெளியாகியுள்ளது. குறித்த விபத்து டிப்பர் வாகனத்தை மோட்டார் சைக்கிள் முந்திச் செல்ல முற்பட்ட நிலையில் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதுவது காணொலியில் பதிவாகியுள்ளது. நுணாவில் பகுதிகளில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மீசாலை பகுதியைச் சேர்ந்த திலகேஸ்வரன் ஜதூஸ் என்னும் இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இரண்டாம் நாளாக நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் முதலாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் ஐந்து மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ள நிலையில் போராட்டத்தின் ஆரம்பத்தில் தியாக தீபம் திலீபனின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் போராளிகள் ஈஸ்வரன் அஞ்சலி செலுத்தி போராட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழின வலிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மாத்திரமே கோருகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர்.
தடுப்பு முகாம் முகாமுக்குள்ள தான் வைத்திருந்தது. நாங்கள் அவங்களோட விட்டு வெளிநாட்டுக்கும் போகல, ஒன்றுக்கும் போகல. ஏன் எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை பொறுத்து அறிவிக்க இல்லாமல் போனோம்.
எமக்கான நீதி எமக்கு இந்த இலங்கை அரசாங்கத்திடம் கிடைக்கப்பெறாமையினால் நாம் சர்வதேசத்தை நாடி இன்று பதினாறு வருட காலமாக இந்த வீதியிலே நின்று இந்த போராட்டங்களை நான் மாவட்ட தொடர் போராட்டமாக செய்து வருகின்ற இந்த வேளையிலே நான் எனது உறவுகளை முல்லைத்தீவு மாவட்டத்திலே வட்டுவால் பகுதி முல்லைத்தீவிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதி என்னுடைய கணவரையும் எனது இரண்டு சகோதரர்களையும் நான் இராணுவத்திடம் கையளித்தேன். அதன் பிறகு நான் சில தடுப்பு முகாம்கள், பூசா போன்ற பெரிய முகாம்கள் எல்லாம் தேடி திரிந்தும் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்றும் எனது கணவரையும் எனது இரண்டு சகோதரர்களையும் இதுவரையிலும் எமக்கான முடிவு கிடைக்கப்பெறவில்லை. நான்.
வவுனியா ஈச்சங்குளம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட பெண்களுக்கு எதிரான துஷ்பிரயோகம் மற்றும் தடுப்பு பிரிவு மற்றும் போலீசாருக்கான உணவகம் என்பவற்றை நேற்று வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக்லால் தனபாலசிங்கம் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் பிரதி போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஈழத்தமிழினத்தின் விடுதலைக்காக தன்னையே உருக்கி பன்னிரண்டு நாட்கள் கூட துளிநீர் அருந்தாது உயிர் தியாகம் செய்த தியாக தீபம் திலீபனுக்கு அடையாள உண்ணா நோன்பிருந்து பருத்தித்துறையில் உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வின் இறுதி நாளாகிய பருத்தித்துறை மருதடி முருகன் கோவிலுக்கு முன்பாக உள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபி அமைந்துள்ள பகுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணிக்கு அடையாள உண்ணாவிரத நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டு தியாக தீபம் திலீபனின் உயிர் பிரிந்த பத்து நாற்பத்தெட்டுக்கு நிறைவு செய்யப்பட்டு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதை தொடர்ந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மாவீரர் புரட்சி தம்பதியின் தாயார் தவமணி அவர்களினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மாவீரர் பாவலனின் தந்தை பொன் சக்திவேல் மலர் மாலையினை அணிவித்தார். தொடர்ந்து மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பருத்தித்துறை வர்த்தக சங்கத்தினரால் வழங்கப்பட்ட பயன் தரும் மரக்கன்றுகள் அஞ்சலி நிகழ்வில் பங்கேற்றவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. ஐநா போராளிகள் கட்சியின் ஒழுங்கமைப்பில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சர்வமத தலைவர்கள், பருத்தித்துறை நகரபிதா we Douglas போல், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் எஸ் வேந்தன், அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் பங்கேற்று அடையாள உண்ணாவிரத நோன்பிருந்து தியாக தீபம் திலீபனுக்கு அஞ்சலி செலுத்தினர். இலங்கை இராணுவத்தின் எழுபத்தி ஆறாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஆசீர்வாதம் பெற ஏற்பாடு செய்யப்பட்ட சிறப்பு மத நிகழ்ச்சி தொடர் நேற்றைய தினம் அனுராதபுரம் புனித ஜெயஸ்ரீ மகாபோதியில் நடைபெற்ற மத அனுஷ்டானங்களுடன் ஆரம்பமாகியது. குறித்த மத நிகழ்ச்சி இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவின் தலைமையில் நடைபெற்றது. இராணுவத்தின் அனைத்து ப படைப்பயணிகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தி சிரேஷ்ட அதிகாரிகள், அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். ஹமாஸ், ஹவுதி, ஹிஸ்புல்லா உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளின் இயக்கத்தை தங்கள் தேசம் நசுக்கியுள்ளது எனவும் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அங்கீகாரம் கூடாது என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச் சபையின் ஒன்பதாவது கூட்டத்தொடரில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், கடந்த ஆண்டு இங்கு பேசிய போது இந்த வரைபடத்தை நான் காண்பித்திருந்தேன். இந்த வரைபடத்தில் ஈரானின் தீவிரவாத செயல்பாடு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரைபடம் உலகத்துக்கே அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. எங்கள் பிராந்தியத்துக்கும் தேசத்துக்கும் இதே நிலைதான். அணு ஆயுதங்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஈரான் உருவாக்கி வருகின்றது. அதற்கான திட்டம் பணியில் ஈரான் தீவிரம் காட்டுகின்றது. இது இஸ்ரேலை மாத்திரம் அழிப்பதற்கானது அல்ல, அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு இது அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. இதன் மூலம் மற்ற நாடுகளை ஈரான் மிரட்டி வருகின்றது. காசாவிலிருந்து கமாஸ், ஏமனிலிருந்து ஹவுதி, லெபனானிலிருந்து ஹிஸ்புல்லா உள்ளிட்ட தீவிரவாத அமைப்புகளின் செயற்பாட்டை நசுக்கியுள்ளோம். இஸ்ரேல் முயற்சியால் இந்த அமைப்புகளின் முக்கிய தலைவர்களை அழித்துள்ளோம். ஹமாஸ் படையினருக்கு எதிராக எங்களின் ராணுவ நடவடிக்கை தொடரும். நாங்கள் ஹமாஸ் வசம் உள்ள பிணை கைதிகளை மறக்கவில்லை. ஒவ்வொரு நொடியிலும் உங்கள் நினைவோடு இருக்கின்றோம். பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அங்கீகாரம் கூடாது. இந்த அங்கீகாரம் இஸ்ரேலியர்களின் தற்கொலை செய்து கொள்வதற்கு இணையானது. இந்த விவகாரத்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகள் வெட்கப்பட வேண்டும். சிறிய ஆதரவுடன் சுமார் ஏழு மோதல்களை இஸ்ரேல் கையாளுகின்றது என தெரிவித்திருந்தார். இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் பாலஸ்தீனத்தின் காசாவில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் ஹமாஸ் தீவிரவாத படையை சேர்ந்தவர்கள் மாத்திரமல்லாது அப்பாவி மக்களுக்கு உயிரிழந்துள்ளனர். அங்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ள நிலையில் அதை நெத்தன்யாகு தனது உரையில் மறுத்து பேசியுள்ளார். நெத்தன்யாகு தலைமையிலான அரசு மேற்கொண்டுள்ள ராணுவ நடவடிக்கை காரணமாக உள்நாட்டு மற்றும் உலக நாடுகளின் கடும் கண்டனத்தை இஸ்ரேல் பெற்றுள்ளது. ஐநா பொதுச்சபையில் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு உரையாற்ற வந்ததும் அங்கிருந்து பல்வேறு நாட்டு தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பலரும் அவையை விட்டு வெளியேறினர். ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது கூட்டம் அமெரிக்காவில் நடைபெற்று வருகின்றது. இதில் நேற்றைய தினம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பங்கேற்று உரையாற்றினார். தனது உரையில் அவர், பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரம் கூடாது. அந்த அங்கீகாரம் இஸ்ரேலியர்கள் தற்கொலை செய்து கொள்வதற்கு இணையானது. இந்த விவகாரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் நாடுகள் வெட்கப்பட வேண்டும். சிறிய ஆதரவுடன் சுமார் ஏழு மோதல்களை இஸ்ரேல் கையாள்கின்றது என பேசினார். முன்னதாக தனது உரையை நிகழ்த்துவதற்காக நெத்தன்யாகு மேடைக்கு வந்த சில நொடிகளில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அவையிலிருந்து பல்வேறு நாட்டு தலைவர்கள், அதிகாரிகள் உள்ளிட்ட பிரதிநிதிகள் பலரும் தங்கள் இருக்கைகளை விட்டு உடனடியாக எழுந்து கூட்டாக வெளிநடப்பு செய்தனர். இதனால் நெத்தன்யாகு உரையாற்றுகையின் போது பெரும்பாலான இருக்கைகள் வெற்றிடமாக இருந்தன. இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. நெத்தன்யாகுவின் உரை காசா எல்லையின் ஒலிபெருக்கிகள் வாயிலாக நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.